வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு கன்றுக்குட்டிங்கெலாம் வந்து அம்மன் நோய் மாதிரி வந்திருக்குதுங்க கண்டு கண்டா. அதனால் நம்ம வந்து இயற்கை மருத்துவம் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா நிலக்கடமை தழை, அப்புறம் வேப்பிலை, மருதாணி தழை, சீத்தாப்பழி தழை, கற்பூரம், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சி மொத்தமாக இது மருந்து மாதிரி நம்ம வந்து தயாரித்து அந்த கன்றுக்குட்டிங்கெலாம் அது அந்த இடத்துல கண்டு கண்டாக வீங்கின இடத்துல, அப்புறம் புண்ணெல்லாம் ஆறி போன இடத்துலலாம் வந்து தேய்ச்சா நல்லா வந்து அந்த கு பூரணமாக வந்து குணமாயிடுங்க. இந்த கன்றுக்குட்டி சின்ன கன்றுக்குட்டி தான். இது பார்த்திங்கன்னா கால் வந்து தொடை வந்து பெருசாக வந்து வீங்கி போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் வீட்டு மாடு கன்றுக்குட்டிங்கெலாம் இந்த மாதிரி நோய் வந்துருந்துச்சின்னா, அம்ம நோய் மாதிரி இந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரத்துலேயே வந்து நல்லாயிடும். ஓகே, பாய் கைஸ். இன்னைக்கு.